இப்படிலாம் வந்து தன்னுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வாய்ப்புலாம் அன்றைய காலகட்டங்கள்ல கம்மி. அதையும் தாண்டி அன்னைக்கு வந்து ஒரு கான்பிடன்ஸ், தைரியம், தன்னம்பிக்கை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புகள்லாம் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்க அதில் கொடுத்து வச்சிருக்கிறீங்க. அது எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம், எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினம். இந்த சுதந்திர தினத்தை நம்ம ஏன் கொண்டாடணும்? சில பேர் கேள்வி இருக்கலாம்ல, இருக்கா இல்லையா? யாராவது ஏன் கொண்டாடணும்னு சும்மா தைரியமா ஒரு கை தூக்க பார்ப்போம். ஏதாவது இது கொண்டாடணுமா, தேவையில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க யாராவது? ரைட், வெரி குட். ஒரே ஒருத்தர் கை தூக்கி இருக்கிறார். அப்ப எல்லாரும் கொண்டாடணும் இருக்கோம். அப்படி இல்லை, கண்டிப்பா கொண்டாடணும். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஜனநாயக முறைப்படி நீங்க உங்களுக்கு அழகா வந்து உங்களுடைய கரஸ்பாண்டன்ட் சொன்னார், உங்களுடைய அந்த பதவி இருக்கு பாருங்க, ஸ்கூல் பீப்புள் லீடர் அப்படிங்கிற விஷயத்த ஜனநாயக முறைப்படி அப்படிங்கிறது ஒரு விஷயம் வார்த்தை இருக்குன்னா அதற்கு தாங்க இந்த சுதந்திரம் கிடைச்சது. இன்னும் பல நாடுகள்ல அந்த சுதந்திரம் இல்லாம ஜனநாயக முறைப்படி தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லாத ஒரு காலகட்டத்துல பல நம்ம இந்த சுதந்திரத்தை பெற்றெடுத்த காந்தியடிகள் போன்ற பெரும் தலைவர்கள் அவர்களுடைய தியாகத்தின் காரணமாக கிடைச்சது. இது வந்து நம்ம எல்லா வரலாற்று புத்தகங்களையும் படிச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. எத்தனை பேருக்கு வந்து கார்கில் போர் தெரியும்? தெரிந்தவங்க கை தூக்குங்க. எத்தனை பேருக்கு கார்கில் போர்? ஆசிரியர் தூக்கக்கூடாது. ஆமா, எத்தனை பேருக்கு வந்து கார்கில் போர் தெரியும்? தெரியாது, அப்படித்தானே? கண்டிப்பா உங்களுக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னன்னா, நீங்க பிறப்பதற்கு முன்பாக நடந்த ஒரு விஷயம். ஏன்னா இங்க யாருமே தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்பாக பிறந்திருக்க முடியாது, சரிதானே? உங்களுடைய வயது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மே மூன்றாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வரை நம்மளுடைய அடல் பிகாரி வாஜ்பாய் இந்திய நாட்டுடைய பிரதமராக இருந்த பொழுது பாகிஸ்தானுக்கும் நம்மளுக்கும் ஒரு நடந்த மிகப்பெரிய போர். நம்ம எல்லாரும் வரலாற்றை மட்டும்தான் படிச்சிருக்கோம், நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு மட்டும்தான் படிச்சிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கோம். அனைத்து நிகழ்வுகளையும் சுதந்திரம் எப்படி கிடைச்சது, சுதந்திரத்துக்கு வாங்கி கொடுத்தது யாரு, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு எழுபத்தி எட்டாவது சுதந்திர நாள்ல நம்ம இருக்கோம் அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பா சந்தோஷமா இந்த இந்திய திருநாட்டில் இருக்கோம்னா அதற்கு யாருடைய உழைப்பு முக்கியம்? சொல்லுங்க பாப்பா, யாருடைய உழைப்பு முக்கியம்? யாராவது தெரிஞ்சவங்க? இவ்வளவு ஜாலியா சந்தோஷமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்ல, யோசிச்சு பாருங்க. எந்த விதமான ஒரு நம்மளுக்கு இடைஞ்சல் இல்லாம ரொம்ப பாதுகாப்பா இருக்கும்ல. இந்த பாதுகாப்பா இருக்கிறதுக்கு யார் காரணம் சொல்லுங்க? எப்படி இல்ல இல்ல யாராவது ஒருத்தர் சத்தமா சொல்லுங்க. சொல்லுப்பா, சொல்லு.
Freedom fighters.
ஆ, very good. கை தூக்குங்க. ஆர்மி சோல்ஜர், ராணுவ வீரர்களுடைய அந்த தேசப்பற்றுக்காக, தேசத்திற்காக நம்ம எல்லையில எவ்வளவு சிறப்பாக அவங்களுடைய அந்த உயிர் தியாகம் பண்ணக்கூடிய ராணுவ வீரர்கள் தாங்க. இப்ப நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம்னா, அன்னைக்கு சுதந்திரம் கிடைச்சது. ஆனா அந்த சுதந்திரத்தை நம்ம மகிழ்ச்சியோடு குடும்பத்தோட ஒரு ரொம்ப டிசிப்ளினா எந்த விதமான பயமும் இல்லாம வாழ்வதற்கு மிக முக்கிய காரணம் நம்மளுடைய ராணுவத்தினுடைய அந்த ராணுவத்தை இரு பணியாற்றி நம்மளுடைய எல்லை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற ராணுவ வீரர்கள். அவர்களுக்கு நம்ம வந்து கண்டிப்பா நன்றி பட்டவர்களாக இருக்கோமா இல்லையா? அப்பேற்பட்ட ராணுவ வீரர்கள் அந்த கார்கில் போர்ல அது எப்படின்னா, பாகிஸ்தான்ல இருந்து இருக்கக்கூடிய விஷயம் வந்து சமதளம். பாகிஸ்தானுடைய நாட்டிலிருந்து வரக்கூடிய வீரர்களுக்கு அந்த சமதளமான பிரதேசம். ஆனா நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மலையேற்ற மாதிரி இருக்கும். ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம ஏதோ வந்தோம் போனோம் இல்லாம அந்த கார்கில் போர்ல அது மைனஸ் டிகிரி. நம்ம இங்க எங்க இருக்கோம்? அழகா நம்ம ஊர்ல எல்லாம் நார்மலா பகல் நேரங்கள்ல நாற்பது முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். குளிர்காலங்கள்ல மட்டும்தான் கொஞ்சம் கம்மியா வந்து நம்ம இருக்கிறோம். கொடைக்கானல் ஊட்டிங்கிற இடங்கள்ல பன்னெண்டு டிகிரி பதினொரு டிகிரி இருக்கும். ஆனா நம்ம ராணுவ தலைவர் ராணுவ வீரர்கள் பணியாற்றக்கூடிய அது கார்கில் மாதிரி இடங்கள்ல மைனஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி டிகிரி இருக்குங்க. மைனஸ் டுவெண்ட்டி தேர்ட்டி டிகிரியில நம்மளால வாழ முடியுமா? வாழ முடியாது. அப்பேற்பட்ட இடத்துல நம்மளை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பாகிஸ்தானிலிருந்து படையெடுத்து வரும்போது அந்த பணியில போராடி அந்த கார்கில் வார்ல வந்து நம்ம ஜெயிச்சோம். சோ எத்தனை பேரு நீங்க ராணுவத்துக்கு நம்மளுடைய சேவையை செய்யணும்னு நினைச்சிருக்கீங்க? யாராவது உண்மையா மனசாட்சி சொல்லி சொல்லுங்க பாப்போம். ஒன்னு ரெண்டு மூன்று நாலு, ஒருத்தரை பார்த்து கை தூக்க கூடாது. அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, இந்த பக்கம் ஆஹ் பரவாயில்ல, கை தட்டி கொடுங்க பாப்போம். உண்மையிலே உங்களை எல்லாம் நினைச்சு நான் ரொம்ப மகிழ்ந்து போறேன். என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தாய் தந்தையரும் சரி, நீங்களும் சரி, அல்லது என்னை போன்றவர்களும் சரி, நம்ம ஜாலியா வசதியா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். அப்படித்தானே? நிறைய நேரங்கள்ல ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்துல, அரசு உத்தியோகத்துல அல்லது தொழிலதிபர்களாக அது அதிகமா விரும்பக்கூடிய பொறுப்பு எது? நம்ம மருத்துவராகணும். இன்னைக்கு எல்லாருக்கும் மருத்துவராகணும், அப்படித்தானே? நம்ம என்னைக்காவது கலெக்டர் ஆகணும்னு எத்தனை பேர் விரும்பி இருக்கிறோம்? வெரி குட். எங்களுக்கு எழுதி கொடுங்க பார்ப்போம். பெரிய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்னா ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இருக்கிறோம். ஆனா christhuraja matriculation higher secondary ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் ஒரு பரந்த உலகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு.
கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் மாவட்டத்துல லயன்ஸ் சங்கம் மூலமாக பல சேவைகள் செய்துகிட்டு இருக்கிறோம். அதுல பல நிகழ்வுகள் இருக்கு. அந்த பல நிகழ்வுகள்ல ஒரு தலைமைக்கு வரக்கூடிய விருந்தினர் அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உங்க பள்ளிக்கு தான் கிடைச்சது. அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்க நம்ம வந்து தேடி போய் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி நம்மளுக்காக உயிர் தியாகம் செய்து கொண்டு நம்மளை எல்லாம் வந்து பாதுகாத்துக் கொண்டிருக்கின்ற அந்த ராணுவ வீரர்களுக்கு நம்ம எப்பொழுதுமே ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்க வேண்டும். அதை விட நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம அடி மிகப்பெரிய அளவில் படித்து அந்த ராணுவத்தினுடைய உச்ச பதவிக்கு போறதற்கு நீங்க எல்லாம் தயாராகி கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு நல்ல செய்தியை கூறி ஒரு அற்புதமான மாணவர்களே, இந்த ஒரு அழகான ஒரு காலகட்டம் வயநாடை பத்தி சொன்னாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து முதல் நாள் இரவு அந்த குழந்தைகளும் தாய் தந்தையரும் அந்த மக்களும் எவ்வளவு சந்தோஷமா அந்த பகுதியில மகிழ்வோட அங்க வந்து தூக்கத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரே நாள் இரவு மூன்று மணி நேரத்துல பல மனிதர்கள், பல உயிர்கள் அன்னைக்கு வந்து அந்த வெள்ளத்துல அது நிலச்சரிவுல ஏற்பட்டு மூன்று கிராமங்கள், அப்பேற்பட்ட ஒரு உலகம் இன்னைக்கு. என்ன இதை சொல்ல வரேன் அப்படின்னா, எப்ப எது நடக்கும்னே நம்மளுக்கு தெரியாது. அப்பேற்பட்ட உலகத்துல இருக்கிறோம். அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல ரொம்ப அழகா பேசும்போது அந்த வாட்ஸ்அப் பேஸ்புக்கை பத்தி சொன்னீங்க, சொன்னீங்களா இல்லையா? யார் சொன்னாங்க? வெரி குட், எந்திரிங்க, கைதட்டி கொடுங்க. இன்னைக்கு நம்ம வந்து கிராமமும் இல்லாம நகரமும் இல்லாம இருக்கக்கூடிய பகுதி திருப்பத்தூர். இங்க எத்தனை பேர் கிராமத்துல வில்லேஜ்ல இருந்து வர்றீங்க? ரைட், கைகளை போடுங்க. இன்னைக்கு வந்து நம்ம உலகமே எங்க இருக்கு? மொபைல் போன்ல வந்துருச்சு. எது வேணாலும் அதுல கிடைக்கும். ஆனா அதை வந்து நல்ல காரியத்திற்காக மட்டும் பழகி பயன்படுத்தணுங்க. நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, காலையில எழுந்ததுல இருந்து தூங்குற வரைக்கும் இன்னைக்கு அதிகமான நேரம் எதோட செலவிடுறோம் அப்படின்னா இந்த முகநூல்லையும் வாட்ஸ்அப்லையும், குறிப்பாக இந்த மொபைல் போன். அப்படிதானே? மொபைல் போனே இல்லாதவங்க கை தூக்க பார்ப்போம். இவங்களுக்கு நல்ல கைதட்டி கொடுங்க. நீங்கெல்லாம் கொடுத்து வைத்தவர்கள், உண்மையிலேயே நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். காரணம் என்னன்னா, இந்த போனை பயன்படுத்திட்டு நம்ம எதை வேணாலும் சாப்பிட கூட சாப்பிடாம கூட இருந்துடுறோம், தூங்காம கூட இருந்துடுறோம், மொபைல் போன் இல்லாம இருக்க முடியல. அப்பேற்பட்ட ஒரு அது என்ன சொல்லுவாங்க, இப்ப விழிப்புணர்வு நிறைய வந்துட்டு இருக்கு. ஏன்னா உங்க பள்ளி ஒரு அற்புதமான பள்ளி. இன்னைக்கு என்ன கலாச்சார சீரழிவுகள் நிறைய நடந்துட்டு இருக்கு, நடக்குதா இல்லையா? எத்தனை பேர் செய்தித்தாளை படிக்கிறீங்க? செய்தித்தாள் படிக்கிற உண்மையா படிக்கிறவங்க மட்டும் கை தூக்குங்க. எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குறது பெண்கள் தாங்க, பெண் குழந்தைகள் தான். கீழே போட்டுங்க.
செய்தித்தாள் கண்டிப்பா படிக்கணும். இன்னைக்கு நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய கல்வி பாடப்புத்தகத்தை படிக்கிறோமோ அந்த அளவுக்கு செய்தித்தாள்களை படிக்க வேண்டும். அப்பதான் நம்மளுடைய நாட்டு நடைமுறை நம்மளுக்கு தேவைங்க. ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் எல்லாம் பாஸ் பண்ணணும்னா ஜெனரல் நாலேஜ் தான் முக்கியம். நீங்க வந்து எப்பயுமே நம்ம வந்து படிப்பு, பள்ளி படிப்பை மட்டும் படிக்கக்கூடாது. நூலகத்துக்கு போகணும், செய்தித்தாள்களை படிக்கணும். இப்பேற்பட்ட படிப்புகள் அந்த செய்தித்தாள்களை படிக்கும் போது நல்ல விஷயங்கள் நிறைய அதுல வரும், தீய விஷயங்கள் வரும். அதை நம்ம செய்யக்கூடாது. அது எதுக்காக இதை சொன்னேன் அப்படின்னா, இன்னைக்கு போதை பழக்க வழக்கங்கள், இன்னைக்கு அதிகமான கலாச்சார சீரழிவு எங்க வந்திருக்குன்னா போதை பழக்க வழக்கங்கள். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை நோக்கி இந்த செல்போன் போயிட்டு இருக்குங்க. நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் வேற மாதிரியான புகைப்பிடித்தல் அந்த மாதிரி தான் அப்படின்ட்டு, அதை விட மோசமான ஒரு வியாதியை இந்த செல்போன் உருவாக்கி இருக்கு. அதை வளரும் நீங்க உங்களுடைய மாணவர்கள் வந்து கொஞ்சம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம ஒரு உறுதிமொழி மட்டும் எடுத்துக்கோங்க. பயன்படுத்தணும், தேவை, கம்ப்யூட்டர் தேவை, இன்னைக்கு டிவி பார்க்கணும், மொபைல் வேணும். ஆனா அதை வந்து எந்த அளவுக்கு பயன்படுத்தணும், எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தணும், செல்ஃப் கண்ட்ரோல். முதல்ல நீங்க உங்களை ஒழுக்கம் உள்ளவர்களாக, நீங்க நேர்மை உள்ளவர்களாக நீங்க உங்களை பயன்படுத்தி கொண்டால் மட்டும்தான் நம்ம இந்த சமுதாயத்துல வெற்றி மாணவர்களாக வர முடியுங்க. இதை மட்டும் நீங்க சுதந்திர தினத்துல நீங்க உறுதிமொழியாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, வரக்கூடிய அவசரமான உலகத்துல பக்கத்து வீட்டுக்காரர் தெரியறது இல்ல, எதிர்த்த வீட்டுக்காரர் தெரியறது இல்ல, மற்றவர்களுக்கு உதவக்கூடிய பாங்கு இன்னைக்கு குறைஞ்சிட்டே போகுது. அப்பேற்பட்ட எண்ணங்களை வளர்த்து கொண்டு மிகச்சிறந்த மாணவர்களாக, மற்றவர்களுக்கு உதவி புரியக்கூடிய மாணவர்களாக, மாணவர்கள் மட்டும் இல்ல ஆசிரியர்களை மதித்து, தாய் தந்தையை மதித்து, பெரியோர்களை மதிக்கக்கூடிய ஒரு குணங்களை வளர்த்து கொண்டு நீங்க வரும்போதுதான் இந்த வேகமான அவசரமான உலகத்துல நீங்க ஜெயிக்க முடியும். நான் உங்களை ஜெய் வெற்றி அடைவதற்காக சொல்லிக் கொண்டிருக்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை. என்னடா தினந்தோறும் ஆசிரியர்கிட்ட இதே ஆலோசனை, வீட்டுல அப்பா அம்மாவை கேட்டா இதே இது, இன்னைக்கு சிறப்பு விருந்தினர் ஜாலியா நமக்கு சந்தோஷமா பேசுவார்னு வந்தா அவர் இதே சொல்றது மாதிரி உங்களுக்கு தோணும். ஆனாலும் கூட இன்னைக்கு தேவையான ஒரு விஷயம், நம்ம வந்து ரொம்ப டிசிப்ளின், அதை தாண்டி எல்லாத்தையும் தெரிஞ்சு கொள்ளணும், எதை செய்யணும் செய்யக்கூடாது. பெரியோர்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்கள் எல்லாம் வாழ்க்கையில் கடைபிடித்து ஒரு சிறந்த மாணவர்களாக இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பரிசு வாங்குனீங்க. இன்னைக்கு வந்திருக்கிற அனைவரும் அடுத்த நிகழ்வுகளை நீங்க கலந்து கொண்டு உங்களை முன்னிலைப்படுத்திக் கொண்டு இந்த பரிசு வாங்க வேண்டும். எல்லாரும் நினைப்பீங்க முதல் மார்க் வாங்கினா மட்டும்தான் நம்ம வெற்றியாளர்கள் அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லை. எத்தனை பேர் காமராஜர் ஐயா அவர்கள் வந்து அவர் படிக்கல, ஐந்தாம் கிளாஸ் தான் படிச்சிருக்காரு சொன்னாங்க. எனக்கு படிச்சாங்க தெரியல, எனக்கு சரியா வரலாறு தெரியல. இருந்தா கூட அவர் எத்தனை உயர்ந்த அதிகாரிகளை உருவாக்குறாருன்னா, படிப்பு என்பது உங்களுடைய தேவை, ஆனா அதை தாண்டி அனைத்து விஷயங்களையும் கற்றுக்கொள்ளக்கூடிய மனிதர்களாக நம்மளுக்கு என்ன பிடிச்சிருக்கு, நம்ம வந்து நம்மளுக்கு படிக்கிற வயதுல என்ன பிடிச்சிருக்கோ அதை போராடி அதனுடைய அஹ், இடத்துக்கு நீங்க உங்களை முன்னிலைப்படுத்திக் கொண்டு வெற்றியாளர்களாக வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி.